ஜானகி சந்தியா சைடில் இப்போ ஒரு அருமையான எக்ஸ்ட்ரா மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். பத்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, சீனுவோட மனசு இவ்வளோ மாறும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அப்படி மாறுதுன்னா இதுக்கு பின்னாடி யார் காரணம்? அவள் இந்த வீட்டில் நல்ல பேர் சம்பாரித்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போது சீனுக்கிட்ட நீங்கள் பேசுங்க, பேசினா மட்டும்தான் உண்டுன்னு அந்த இடத்துல பார்வதி சொன்னோன்னே, சீனு நான் உன்கிட்ட வந்து பேசணும்ப்பா. சீனு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நானே உன்கிட்ட பேசணும்னு நினச்சேம்மா, நீ ஏன் முன்கூட்டி வந்துட்ட? உன்கிட்ட கேட்காம நான் எதையும் வந்து செஞ்சதே இல்லைல்ல. மணியும் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எப்படி இருந்தாலும் பத்மா சீனுவோட மனசை கலைக்க தான் வந்திருப்பா. சீனு முந்திக்கிட்டு பேச ஆரம்பித்தானா நான் பத்மா வந்து பேச வேண்டியதெல்லாம் நான் பேசி சமாளிச்சிருவேன்னு மணி வந்து சூப்பராக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து முதல்ல சீனு ஏதோ சொல்ல வந்தான்ல, அதை சொல்லட்டும். இல்லைங்க நான் சொல்லிடுறேன் முதல்ல. இல்லைம்மா சீனு சொல்லட்டும், நீ பேசுகிறது தான் எப்போதும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்களே, அப்படி இருக்கும்போது அவன் பேசட்டும், நீ பேசுப்பா. மாயா எவ்வளோ ஒரு கெட்டிக்காரி, எவ்வளோ பெரிய விஷயத்த அசால்ட்டாக வந்து பண்ணிட்டா. எனக்கு சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்குது. ஏய் என் மருமக எப்போதுமே கெட்டிக்காரி தாண்டா, இதில் என்னடா சந்தேகம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்ப்பா இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு மணிக்கிட்ட மனசு விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம சீனு அந்த இடத்துல. பத்மா சொல்லுமா, நீ ஏதோ சொல்ல வந்தியே. சீனு இப்போன்னு பார்த்து மாயாவை புகழ்ந்து புகழ்ந்து பேசுகிறான். இப்போ நான் மாயாவுக்கு எதிராக பேசினா சரி வருமா? அப்படி போடு, நான் உன்னை யோசிக்க வச்சேன்னா இனிமேட்டு நீ எதை சொன்னாலும் சீனு நம்ப போகிறதே இல்லை. ஏதாவது நீ மாயாவுக்கு எதிராக காயை நவுத்துனேன்னு வச்சுக்க, சீனுவே உன்னை சுழுக்கெடுத்துருவான் அப்படின்னு மாஸ் பண்ணுறாங்க நம்ம மணி. அட்டகாசமாக இருந்துச்சு. பத்மா நீ ஏதோ சொல்லணும்னு சொன்னியம்மா, அதை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, அதாங்க அவன் சொல்ல வந்தது தான் நானும் சொல்லணும்னு நினச்சேன். ஆமாம்மா, அவள் இந்த குடும்பத்துக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் வந்து சமாளித்தா. இந்த பிரச்சனை ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் நான் பக்கத்துலேயே வந்து இருந்திருக்கேம்மா. எப்படியெல்லாம் யோசிக்கிறா, நம்ம தாம்மா நம்ம மாயாவை தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கோம், அது சரியில்லைம்மா. இனிமேட்டு அவளை புரிஞ்சு நடந்துக்கம்மா, எனக்காகம்மா. நான் இது வரைக்கும் உனக்காக எதுவும் கேட்டதில்லைல்ல. அச்சோ சீனு அப்படி என்ன கேட்க போகிறான், எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏண்டா உங்கள் அம்மாவுக்கு உன்னை எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? அப்படி இருக்கும்போது நீ கேட்டா எதுவும் செய்ய மாட்டேன் நான் சொல்ல போறா. உங்கள் அம்மாட்ட நீ கேட்குறடா, எதுவாக இருந்தாலும் அவள் ஜம்முன்னு செஞ்சு கொடுப்பாடா. என்ன நம்ம பையனுக்காக செஞ்சு தருவியா மாட்டியா? ஐயையோ அண்ணன் வேற என்ன இப்படி ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்காரே, இது சரியில்லையே அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அம்மா எனக்காகம்மா இந்த ஒரே ஒரு வாட்டிம்மா. ஏய் மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறிடா, சொல்லுடா. நீ கேட்டு அம்மா என்னடா இல்லைன்னு சொல்ல போறாங்க. ஏங்க அதை நான் சொல்லணும். ஏய் உனக்கு பதிலாக நானும் சொல்லலாம், நீ சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, யோசிக்கிறாங்க நம்ம சீனு. அம்மா என்ன நினைக்க போகிறாங்க, எனக்கு இனிமேட் மாயா தான் என்னோடய பொண்டாட்டின்னு நான் கேட்கலான் இருக்கேன், அம்மா ஏதாவது தப்பாக நினச்சிட்டா அப்புறம் என் மனசு கஷ்டமாயிடுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, அம்மா நீ எனக்காக மாயா எவ்வளோ வந்து செஞ்சிருக்கால, அவளுக்காக நம்ம இந்த வீட்டில் அங்கீகாரம் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்த உடனே பார்வதி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ணி நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க, சீனு என்ன சொல்ல வரான்னு நானே சொல்கிறேன். சிவராமனை வந்து கூப்பிட்றாங்க. சிவராமா இங்கே வா, என் தங்கச்சி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, இனிமேட்டு நீ ஏதாவது பேசுனேன்னு வச்சுக்கேன் சிவராமன் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுவான்னு அந்த இடத்துல சிவராமன் கிட்ட கோத்து விட்றாங்க. ஓ அப்படியா விஷயம், சீனுவும் மாயாவும் சேர்ந்து வரலான் இருக்காங்க. இப்போ அம்மா கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்கா. பார்வதி வந்து பத்மாவை ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காப்பா, நீ கூட்டிகிட்டு போனாலே பாதி பிரச்சனை வந்து அமைதியாயிடும் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு மாமா கூட்டிகிட்டு போனோம், இங்கேயே நிற்கட்டும், பார்வதி பேசாமல் அமைதியாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கையை காட்டுறாங்க. இனிமேட் நமக்கு எதுக்குப்பா வம்பு, சாருவை கல்யாணம் பண்ணா என்ன, அவன் மாயாவோட சேர்ந்து வாழ்ந்தா நமக்கு என்ன, நம்ம வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம்னு பார்வதி அமைதியாயிடுறாங்க. எப்படி மச்சான், சூப்பர் மச்சான், நீங்கள் அட்டகாசம்தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சூப்பராக ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மணியும் சிவராமனும். சீனு பேசுப்பா அப்படின்னோடனே, அம்மா எனக்காக நீங்கள் மாயாவை மருமகளாக வந்து ஏற்றுக்கணுமா, நீங்கள் ஏற்றுக்கிட்டாதான் என் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் தான் புரிஞ்சு நடந்துக்கணுமா அப்படின்னு நம்ம சீனு வந்து மனசு விட்டு பேசுகிறாங்க. இனிமேட்டு மாயா தான் என்னோட பொண்டாட்டி. அட பாவி, எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சி உன்கிட்ட பேச வந்தனோ என்னை வாயை திறந்து பேசவே விடாமல் மணி இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த இடத்துல உடனே சரிங்கிற மாதிரி பத்மா வாய்ஸில் பேசிடுறாரு நம்ம மணி அந்த இடத்துல. என்னது சரியா, சூப்பர்மா, நான் எப்போங்க சொன்னேன்? ஏய் நீ இப்போ தான் சொன்ன. ஏய் ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும், மாயாவை அவளுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம், ஆனால் உன்னோட சந்தோஷம்தான் நம்ம பத்மாவோட சந்தோஷம், இது தெரியாதாடா, அதான் உங்கள் அம்மா சரின்னு சொல்லிட்டால, இனிமேட்டு பெரியவங்களை வந்து சங்கடப்படுத்தலாம் கூடாது. மாயா எப்படி உனக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் பத்மாவும் உனக்கு முக்கியம்தான். அம்மாவா மனைவியான்னு வந்துச்சுன்னா நான் எப்போதும் அம்மா பக்கம்தான்ப்பா நிற்பேன். ஏய் சொல்லவே வேணாண்டா, மாயா எப்போதும் அத்தை பக்கம்தான்டா, நீ தான் வந்து தனியாக நிற்கணும், மாமியாரும் மருமகனும் சேர்ந்து உன்னை பாடாப்படுத்தாமல் இருந்தால் சரி. ஓ அப்படி வேற நடக்குமா, நான் அவங்க பேச்சை கேட்டு தான் நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனுவை வந்து போக சொல்லிடுறாரு நம்ம மணி. உடனே போகிறாங்க. அம்மா தேங்க்ஸ்மா, நீங்கள் இப்படியெல்லாம் ஒத்துப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலாமா அப்படின்னு சூப்பராக வந்து பேசிட்டு அவங்க மட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன மாமா சூப்பராக கலக்கிட்டீங்க போல இருக்கே, வேற என்ன பண்ணுறது, இவளா சரின்னு சொல்லுவா, நம்ம இது மாதிரி மிமிக்ரி பண்ணாதான் உண்டுங்கிற மாதிரி மணி வந்து பிச்சு உதறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் பார்வதி வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் மௌனமாக இருக்காங்க.
போச்சு போச்சு எல்லாம் போச்சு, இனிமேட்டு எதையுமே செய்ய முடியாதுன்னு பார்வதி வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. நான் இனிமேட்டு சாருக்கிட்ட என்ன சொல்ல முடியும்? இந்த நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னால் அப்புறம் அவ்வளோதான், அவங்க அப்பா வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. அச்சச்சோ இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க பார்வதியும் நம்ம பத்மாவும். இனிமேட்டு எதையும் சொல்ல முடியாது, மாயா சவால் விட்ட மாதிரி தான் இப்போ நடக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே அன்றைக்கி ரொம்ப நாள் முன்னாடி கோயிலில் வந்து சவால் விட்டுருக்காங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே நான் உங்களுக்கு பேரனோ பேத்தியோ கொடுத்துருவேன்னு அதை அப்படியே நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. மாயா வந்து சவால் விட்டதை வந்து நிறைவேற்றி காட்டிடுவாளோ, அச்சச்சோ அப்போனா நான் தோத்துருவேனா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. மாமா பிச்சு உதறிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது ஏதோ அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும்னு நினச்சேன். எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் மாமா புரியல, எதுக்காக அக்கா வயசில் வந்து பேசுனீங்க? பார்வதியும் பத்மாவும் ஆல்ரெடி சதி திட்டம் போட்டிருக்காங்க. என்னது எனக்கு ஒன்றும் புரியலையே. சாருமதியை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும் தான் நினைப்பாங்க? ஓ அப்படியெல்லாம் அவங்க சதி திட்டம் போட்டிருக்காங்களா? நம்ம இருக்கிற வரைக்கும் எப்படி இதெல்லாம் நடக்க விடுவோம்? சொல்ல முடியாதும்பா, இவங்க ஏதாவது ஒன்று செய்வாங்க. சீனுவோட மனசை மாற்றணும் தான் இவங்க வந்து பேசுகிறதுக்கு வந்திருக்காங்க. சீனு வந்து அம்மா பேச்சை தான் தட்ட மாட்டானே, அதான் பேசுகிற மாதிரி பேசும்போது அவங்கள டைவர்ட் பண்ணும்போது பத்மா வாய்ஸில் வந்து பேசிட்டேன், சீனுவும் நம்பிட்டு போயிட்டான். இனிமேட்டு என்ன, நம்ம குடும்பத்தில் எல்லாமே வந்து அடுத்தடுத்தது நல்லதாக தான் நடக்க போகுதுன்னு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். சரி மாமா நீங்கள் பார்த்துக்கங்க, எனக்கும் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவர் மட்டுங்க போகிறாங்க. மணி வந்து சேரில் உட்காந்துட்டு அப்படியே சந்தோஷமாக வந்து யோசிக்கிறாங்க. அப்பாடா ஒரு நல்ல காரியம் பண்ணி வச்சாச்சு, இனிமேட்டு நிம்மதியாக வந்து தூங்கலான்னு சொல்லிட்டு பத்மாவை வெறுப்பு ஏற்றுற மாதிரியே நாலஞ்சு பாட்டை வந்து பாடிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல என்னங்க ஓவராக பாட்டு பாடுறீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க போல இருக்கு. ஆமாம் பத்மா.